பேரவையும் நமக்கென்று தனி கட்சி வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு desiyasamooganeethikatchi தொடங்க செவிசாய்க்காத அரசாங்கம் முதன் முதலாக கிருஷ்ணகிரி தேர்தலில் நிற்கும் பொழுது மனுவாக தயார் செய்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை சந்தித்து பல்வேறு இடங்களில் நம்மளுடைய கோரிக்கை வைத்தாலும் கூட முதல் முதலாக தமிழ்நாடு முழுக்க அனைத்து ஆட்சியர் அலுவலகத்தையும் மனு கொடுத்து அதுவும் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாத நேரத்தில் நமக்கு என்ன அடிப்படை தேவை என்பதை புரிந்து கொண்டுதான் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய சமுதாய உறவுகள் அரசாங்க வேலைகளையும் இருக்கிறதுனாலையும் அதே போல பிற அரசியல் கட்சியிலையும் இருப்பதனாலையும் அவர்களுக்கு பாதிப்பு வராத வண்ணம் பேரவையும் நமக்கென்று தனி கட்சி வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு desiyasamooganeethikatchi தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு குழந்தையாக இன்னைக்கு இந்த கட்சி உங்கள் முன்னே வளர்ந்து வந்திருக்கிறது. இந்த கட்சியை ஆரம்பித்த 15 நாட்களுக்குள் நம்முடைய உறவுகளோட ஒத்துழைப்போடு கிருஷ்ணகிரி தேர்தலில் சந்தித்ததுடைய விளைவு இந்த 3 ஆண்டு காலமாக ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கை வைத்து கூட செவிசாய்க்காத அரசாங்கம் முதன் முதலாக கிருஷ்ணகிரி தேர்தலில் நிற்கும் பொழுது அதற்கான முத்தாய்ப்பாக ராஜகுலா என்ற சான்றிதழ் அங்கே வழங்கப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய உறவுகள் அந்த சாதி சான்றிதழை பெற்று இன்னைக்கு பெருமகிழ்ச்சியோட வாழ வேண்டிய அந்த சூழல் அமைந்திருக்கிறது. சற்று முன் எல்லாரும் பேசியது போல ஒரு சிலர் இன்னமும் நமக்கு அந்த அடிப்படை உரிமைகள் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கென்று தேவைக்கு போய் நிற்கும் பொழுது அந்த இடங்களில் சரியான மரியாதைகள் இல்லை, நமக்கான மரியாதை அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதிகளில் இல்லை என்றெல்லாம் பேசுகிறீர்கள். நம்மளுடைய அனைவருடைய மனதில் இருக்கின்றது. ஆனால் அதை தகர்த்தெறிய வேண்டும், உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக தான் நமக்கு தேசிய சமூக நீதி கட்சி என்ற மிகப்பெரிய ஆலமரமும் ஆயுதமுமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. காலையில நீங்க பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு உறவுகள் அனைவரும் சேர்ந்து தலைவர் காமராஜர் சிலையில மாலை அணிவித்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா கூட்டங்கள் பெரிதாக இருக்கிற என்ற பயத்தோடு அனைத்து காவல்துறையும் காவல் ஆய்வாளர் முதல் கொண்டு அந்த இடத்துல இருந்ததை பார்த்திருப்பீங்க.
அந்த கூட்டம் எவ்வளவு முக்கியம் என்பதை அனைவரும் அறிய வேண்டிய விஷயம், புரிய வேண்டிய விஷயம்ன்றது தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நம்மளுடைய சமுதாயத்தை எங்களை போன்று ஒரு சிலர் தன்னுடைய முயற்சியினால் பல்வேறு கட்சிகளில் உள்ள புகுந்து பல்வேறு இடங்கள்ல எங்களுடைய ஆளுமையை காமிச்சோம். ஆனா பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம சமுதாய உறவுகளுக்கு அரசியல்னா என்ன தெரியாத அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அடக்கி வச்சிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக தான் நமக்கான கட்சி அப்படின்றத உருவாக்கியிருக்கோம். அதை பயன்படுத்தி உங்களுடைய ஆளுமையை அனைத்து இடங்களையும் காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கட்சியை உங்க கையிலே கொடுத்திருக்கின்றோம். அதே போல இன்று நம்மளுடைய பத்திரிகை வெளியீட்டு விழா. இந்த பத்திரிகை வெளியீட்டு விழா அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். காத்து புகாத இடத்துல கூட பத்திரிகை சென்றுவிடும் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். எதுக்கு இல்லாத வலிமை பேனாவுக்கு உண்டு என்பதை அனைவரும் அறியக்கூடிய விஷயம். இனிமேல் நமக்கு எதுவாக தொய்வாக இருந்தாலும், நம்மளை பற்றி அவதூறாக பேசியதாக இருந்தாலும், தொடர்ந்து நம்மளை போன்ற சமுதாயமாக இருக்கட்டும், ஒடுக்கப்படுகின்ற, தாழ்த்தப்படுகின்ற, அநீதி இழைக்கப்படக்கூடிய அத்தனை சமுதாயத்திற்கும் களமோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமையை கொண்டு வருவதற்காக தான் நமக்கென்று ஒரு பத்திரிகையை உருவாக்குவதற்கு இன்றைக்கு இந்த பத்திரிகை வெளியிட்டு இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் கார்டு, அந்த ஐடென்டி கார்டு கையில் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பிரதமர் மோடியே வந்தாலும் நீங்க நேராக சென்று அவர்கிட்ட ஆளுமையோடு உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கிறதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இந்த பத்திரிகை ஏனோதான் என்ற இது இல்லை, அந்த ஆர்என்ஐயுடைய அதிகாரப்பூர்வமான அந்த பதிவெண் பெற்று தான் அந்த பத்திரிகை வெளியிடுறோம். இதை எத்தனை பேர் பத்திரிகையாளராக ஆக போகின்ற அந்த முன்னெடுப்பெடுத்து வரப்போகின்றதை தெரிவிக்க வேண்டும். அதே போல ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை பத்திரிகையாளர்கள் நம்ம நியமிக்கலான்ற வழிமுறைகள் இருக்குது. அதை பயன்படுத்தின்னு சொன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு சாதாரண கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எத்தனை இடங்கள்ல நம்ம சமுதாயம் மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாயத்திற்கும் இடுகாடு கூட இல்லாத சூழ்நிலை உருவாயிருக்கு. அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதே போல பல்வேறு இடங்கள்ல தவறான பொய் அந்த புகார் மூலமாக உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த இடத்துல சிக்க வேண்டிய வாய்ப்புகள் உருவாகுது. அப்ப நியாயத்துக்கு போராடக்கூடிய இடமாக இந்த பத்திரிகையாளர்கள் இருப்பதனாலையும் அதை சரிவர பயன்படுத்துவதற்கான இந்த பத்திரிகையை நம்ம வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதோட இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சாதாரண கிடையாது. அனைத்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஊழியர்கள்லாம் தன்னுடைய தலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய சகோதரர் அசிபுல்லா அவர்கள்.
இனிமேல் நம்மளுடைய கோரிக்கைகளை மண்டியிட்டு கேட்பது நியாயமாக இருக்காது, அது கூடவும் கூடாது. உரிமையை உரிமையாக கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த போராட்டம் தொடங்கியிருக்கு. இனிமேல் நம்ம முதுகெலும்போடு வாழ்வதற்கான வாய்ப்புகளை மட்டும்தான் உருவாக்கணும் தவிர யாருக்கும் மண்டியிட்டு பிழைக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதே போல சகோதரர் மனோகர் வந்திருக்காங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய சட்டசபை நிகழ்ச்சிகளை கவர் பண்ணி அந்த பத்திரிகையை வெளியே கொண்டு வருவதற்கான அந்த துறை பத்திரிகையாளராக இருக்கார். அப்போ சட்டசபையில் என்ன நம்ம பேச வேண்டும், என்ன கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதை அவர் மூலமாக தெரிவிப்பதன் மூலம் நம்முடைய வளர்ச்சி, நம்மளை போன்று ஒடுக்கப்படுகின்ற வறுக்கப்படுகின்ற வளர்ச்சி அதிகமாக முறையில உருவாகுவதற்கு அடிப்படை இந்த சமுதாயமும் இந்த கட்சியும் தான் உறுதுணையாக இருக்கின்றத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சிறப்பான முறையில் உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா இதுவே வந்து இன்னும் 3 மடங்கு 4 மடங்கு கூட்டம் கொண்டு வந்திருந்தா madurai மாவட்ட செயலாளர் எந்த அளவுக்கு சிறப்பாக நடத்த வேலை செஞ்சாலும் அத்தனை பேருக்கு தெரியும். அதே போல இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நம்மளை வந்து 3-4 வண்டியோட ரோந்து பணியோட வந்தவர்கள் மண்டபத்துக்கு உள்ள போனோம்னு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இந்த கேட்க முடியாதுன்னா யாரும் வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளிருப்பு ஒரு 3 மணிக்கு வரைக்கும் வச்சுட்டு அனுப்பிடலாம், பிரச்சனை கிடையாதுன்னா அவங்க மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப எப்படி நம்மளுடைய கோரிக்கை முடியும்? வெளியிலையும் கூட்டம் இருந்தால் மட்டும்தான் அடக்க முடியாத கூட்டம் உருவாகிருக்குன்னு சொல்லி இங்கே காவல்துறை நம்மளை வள வந்து கொண்டிருக்கு. இப்ப நம்ம சகோதரர் பாண்டி அவர்கள் சொல்லும் போது சிபிசிஐடி வந்து ரிப்போர்ட் கேட்குறாங்க, எழுதி கொடுத்துடலான்னு. அப்பா உள்ள குதிரை உள்ள இல்லைன்னு நம்மளே கையெழுத்து போட்டு கொடுக்குறதுக்கு இல்லை. இங்க நடக்கிற நிகழ்ச்சியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே பதிவு பண்ணி போட்டோம்னா அவர் வெளியில உட்கார வச்சிருக்கோம். சட்டங்கள் எல்லாருக்கும் சமமானது, எல்லாருக்கும் ஒரே சட்டம். கூட்டம் மட்டும் அரசியலுக்கு தேவையானது என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கைகள் பேசலாம். இன்னைக்கு இருக்க ஆளுநருடைய தமிழக அரசாங்கம் இருமொழி கொள்கை பேசுறாங்க. நம்மளுக்கு 2 மொழியும் கிடைக்க படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாம இடஒதுக்கீடு இல்லாம நம்மளுடைய போராட்ட களம் என்ன அமையாத இருக்காதனால எந்த ஒரு போராட்டத்தையும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிக்க முடியாத சூழல் இருக்குது. எனவே இந்த இடத்திலிருந்து நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவையான கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படுகிறது. இதை இங்கே வெற்றிப்படியாக ஆரம்பித்து அரசாங்கம் இரு அரசாங்கத்தையும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு அனைவரும் வாய்ப்பினை வழங்கி உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம் மட்டுமல்ல பிற சமுதாயம் அதை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து கட்சியை மிகப்பெரிய வலிமையான கட்சியை கொண்டு வந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்டாய கூட்டணியோடு ஆட்சி அமைப்பதற்கான அந்த அரசோடு தொடர்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதை அறிவிப்பாக கூடிய விரைவில் தருவோம் என சொல்லி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல நம்மளுடைய பத்திரிகையுடைய வெளியீடு, நமக்கான பத்திரிகை மக்கள் சூரியன் என்ற பத்திரிகையோடு தொடங்கும் என கேட்டுக்கொண்டு அனைவரும் எழுந்து நின்று அதை அறிவிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தாங்க. நன்றி. நன்றி, வணக்கம்.